அல்லாஹுவின் பேரருளால் இந்த ஆண்டுக்கான ஹஜ் பெருநாளை கொண்டாட சிரமப்படும் ஏழை எளிய ஆதரவற்ற முதியோர் என முப்பத்தி ஐந்து குடும்பத்திற்கு உதவியாக இருக்கும் என்று பெருநாள் கிட் வழங்கப்பட்டது. இதற்கு ஒத்துழைப்பு தந்த தஞ்சாவூர் சமூக சேவகர் சகோதரர் அசார் அவர்களுக்கும் நம் சதக்கா திட்டத்தின் செயலாளர்கள், சதக்கா திட்டத்தின் உறுப்பினர்கள் மற்றும் பங் பங்களிப்புகளை பெற்று தந்தவர்கள், பேருதவி புரிந்த அத்தனை பேருக்கும் அல்லாஹ்வுடைய மகுபிரத்தும் நிகமத்தும் கிடைக்க வல்ல ரஹ்மான் நல்லருள் புரிவானாக. அடுத்த அடுத்த ஆண்டுகளில் இதைவிட அதிகமான ஏழைகளுக்கு உதவி செய்ய அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக. வேலையை செய்து கூலியை கேட்டு கைகளை உயர்த்துவோம். ஏந்திய கைகளை வெறும் கைகளாக அனுப்ப விரும்பாத ரப்புல் ஆலமீன் வற்றாத கஜானாக்களுக்கு சொந்தக்காரன். நம்முடைய அனைத்து விருப்பங்களையும் முழுமையாக மனம் குளிர நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். அனைவருக்கும் தியாகத் திருநாள் வாழ்த்துக்கள். இறையருளால் நல் உடல் நலத்துடனும் வளத்துடன் மனமகிழ்வோடு இந்த பெருநாளை கொண்டாட அந்த ரஹ்மான் நல்லருள் செய்வானாக. பெண்களால் உருவாக்கப்பட்ட சதக்கா திட்டத்தின் சமூக சேவை தொடர்ந்து சிறப்பாக செயல்பட அனைவரும் துவா செய்யுங்கள். என்றும் நட்பணியில் நன்மையை ஏவி தீமையை தடுப்போம் என்று தொடர்ச்சியாக சமூக களப்பணியில் நிற்கும் அருமை மகள் சதகா திட்டத்தின் தலைவி எம் சாஜிதா பானு மற்றும் செயலாளர்கள் அனைவருக்கும் இம்மை மறுமை நட்பர்களை தந்தருள் யா அல்லாஹ். சதக்கா திட்டத்தின் சார்பாக நம் mullai tv தொகுத்து தந்த தகவல்.